கருப்பசாமி மறுபடி தேனி மாவட்டம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, சரி எனக்கு ஆளுகளை மட்டும் கரெக்டாக அமையணும் கருப்பசாமி. என்னடாமான அதானே, ஆளுகளை மட்டும் கரெக்டாக அமையணும்.
ஆமாம் ஆமாம்
அதே போல் நம்ம எதிர்பார்த்த ஆள் வருமா?
ஆமாம் சாமி.
அதானே, உனக்கு அந்த ஆள் வேணுமா?
ஆமாம் சாமி.
இந்த இவங்களுக்கு அப்படி தான் சார்.
அவர் தான் பிடிவாதம் பண்ணுறாரு அதானே.
ஆ ஆமாம்.
அதனால் உனக்கு அவன் மேலே விருப்பம் இல்லை, போனவன் போயிட்டு போகிறேன், எனக்கு அனுபவமான ஆள் நல்ல ஆள் எனக்கு அமைஞ்சா போதும், அப்படி தானே.
இல்லை விஜயங்கிறவர். ஆ
ஆமாம் சாமி.
அதனால் இவன் அதே ஆள் தான் வேணுன்றான். நீ ஏன் சொல்லு, அமைச்சு கொடுத்துடலாமா? வேற ஆளை நல்ல ஆள் அமைச்சிடுமா?
இல்லை, வேலை பார்த்த ஆளே போ போ விஜயங்கிறவர் தான் இவங்க வந்துட்டு வேலை பார்த்தாங்க.
போதும், நான் அதெல்லாம் கேட்கல.
ஆ.
அதே ஆள் வேணுமா உனக்கு? நல்ல ஆளாக உனக்கு அனுபவம் தெரிஞ்சாலும் அனுப்பிவிடவா?
அனுபவம் தெரிஞ்சாலும் நல்லா கிடைச்சா சரிதான் சாமி. கருப்பசாமி பார்த்து எதுனாலும் சரி ஏற்றுக்கிறேன்.
அமைச்சா சரி.
ஆமாம் சாமி.
சரி, என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. எவ்வளோ கருப்பசாமி உனக்கு அனுபவம் தெரிஞ்சாலும் அமைச்சு விட்றேன். அதே மாதிரி உனக்கு ஆப்போசிட்டில் போய் வேலை செய்கிறவனை வேலையை விட்டு நிப்பாட்டி உங்கள்கிட்ட வந்தால் சேர்த்தலாமா வேண்டாம்னு என்னை கேட்டுட்டு வேலைக்கு வருவேன், சரியா?
சரி சார். சரி சார்.
சேர்த்தலாமா வேண்டாம்னு அந்த சூழ்நிலையை பார்த்து உனக்கு நான் சொல்கிறேன்.
சரி சார்.
அதே மாதிரி உனக்கு அனுபவம் தெரிஞ்ச ஆள் உனக்கு நல்ல ஆளாக அமையணும், அதானே.
எத்தனை நாள் சார்?
இன்னையிலேருந்து கரெக்டாக ஒரு பதினோரு நாள் வச்சுக்க, சரியா? பதினோரு நாள் அனுபவம் தெரிஞ்சால் வந்துடும். நீ விட்டுட்டு அவனை நம்பி போகிற அளவுக்கு கருப்பசாமி நல்ல ஆள் அமைச்சா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துட்றேன் விடு. மூணு நாள் வருவேன், மூணு நாள் வந்தாலும் ரெண்டு ஆள் சரி வராது.
சரி சார்.
ஒருத்தன் வந்து பார்த்தாலே அவனுக்கு தெரியும் உனக்கு இவனை வச்சுருப்பான் அப்படின்னு.
சரி
அதனால் ஐம்பது நூறுக்கு எச்சு பார்க்காம சம்பளத்தை கொடுத்து நீ வச்சிரு.
சரி சார்.
நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அவனை நம்பி விடுற மாதிரி உனக்கு நான் கருப்பை நான் நாளாக அனுப்பிவிட்றேன். எண்ணி பதினோரு நாள் பொறுத்துக்க. அதே மாதிரி வியாபாரத்தை பற்றி கவலைப்பட வேணாம், கஷ்டத்தை பற்றியும் கவலைப்பட வேணாம். நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி எல்லாம் இதுலேருந்து விடுதலையாகி நம்ம என்னைக்கு நம்ம ஜெயிச்சு வெளியில் வருவோம் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா வர்ற ஆடியிலேருந்து ஆவணி முடிஞ்சிடணும், சரியா? புரட்டாசி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் எல்லாம் நான் ரிலீஸ் எல்லாமே நல்லாயிருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு வரும். ஆக மொத்தம் நாளையிலேருந்து கொஞ்சம் நிம்மதியாக கொடுக்குறேன். பதிமூணு நாளில் உனக்கு ஆள் அமைச்சு கொடுத்துறேன், பதினொன்று,
பதினொன்று பதினொரு நாளில்
சரியா? வேற
சாமி. இப்போது கடையில் போய் எப்படி சாமி ஏற்கனவே கருப்பசாமி அவர் சொன்னாங்க, மூணு எதிரி இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
சரி,
அது எப்படி சாமி நின்று வேலை பார்க்குறாங்க, எதிரி இருக்காங்கன்னா பொருள் அப்பப்போ பொருள் காணா போகிறது, இருக்கிற பண்ணுறாங்கன்னா என்னன்னு புரியல.
இருக்கிறவன்லாம் பண்ணலை. பொருள் காணாமல் போகிறதுக்கும் இப்போ நம்மளை வந்து இப்போ ஓச்சு உட்கார வச்சுருக்கிறதுக்கும் உனக்கு வலது பக்கமே ஒருத்தர் இருக்கான், சரியா?
சரி சாமி.
அது யாருன்னு தெரியுமா?
தெரியாது சாமி, அதான் கேட்குறேன்.
அப்போ நான் எப்படி அடையாளம் சொன்ன உனக்கு தெரியும்?
சொன்ன புரிஞ்சுக்கிறேன் சார்.
அதுதான் நான் சொன்னேனே, வலது வர ஒருத்தர் இருக்கான்.
ஆ
அது போக உன்னோட வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் இருக்கேன், சரியா?
ஆ ஆ
ரெண்டு. மூணாவது கடைக்கு உன்னோட வரவு செலவு பண்ணுறவன் தான். அப்படி தெளிவாக தெரியணும்னா இருந்து கெட்டு போயிடும்.
சரி
ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்லக்கூடாது, சரியா?
சரி சரி.
அதனால் நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்ல வழியாக உனக்கு ஆள் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் குழப்பம் இல்லாமல் பசங்க பிள்ளைகளை கரை சேர்த்தணும், அதுக்கு நான் பொறுப்பு. அதை பற்றி கவலைப்பட வேணாம், சரியா?
வர வேண்டிய பணம்லாம் வரமாட்டேங்குது சார்.
நான் தான் சொல்லிட்டேனே, பதினோரு நாள் பொறுத்துக்க, எல்லாம் படிப்படியாக மாறிடும். அதுக்கு மேலே ஆடி முடிஞ்சு ஆவணியும் முடிஞ்சு புரட்டாசி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் நான் எல்லாமே நல்லா இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு மாற்றி உருவாக்கி நான் கொடுப்பேன். அப்போ தான் நான் நல்லா இருக்கிற சாமி அப்படின்னு விட சொல்ல முடியும். இப்போ நீ போய் கிணத்துல விழுந்துட்டேன், அதனால் ஒரு சில வரும்படியெல்லாம் கொடுத்தேன். வரும்படி கொடுத்ததெல்லாம் எங்கே கொண்டு கொடுத்துட்டு வந்தேன்?
தங்கச்சி வீட்டுக்கு
அதுதான். அதனால்
இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
அதைத்தான் சொன்னேன், வரும்படி ஓரளவுக்கு கொடுத்தேன். அதுவும் பகுதி தெரிஞ்சு பகுதி தெரியாமல் போச்சு, போச்சா போலியா? அதனால் கருப்பசாமி கொடுத்தாலும் கெட்டு போகிற கருப்பன் விடமாட்டேன். மீண்டும் முன்னொரு வாய்ப்பு கொடுத்து நல்ல லாபத்தை கொடுத்து உனக்கு ஆளும் அமைச்சு உனக்கு செல்வாக்கு உன்னை அமைச்சு கொடுத்துறேன். உப்பை விழுந்துட்ட அதே மாதிரி காலத்துக்கு உன்னை விட்டுற மாட்டேன்.
ரொம்ப டென்ஷனாகவே இருக்குது சார்.
அதைத்தான் நான் சொன்னேன், நீ ஒருத்தனே ஏறி ஒருத்தனே இறங்கணும், அதுவே உனக்கு வருத்தமே.
அதான்
அதானே உனக்கு நான் பதினோரு நாள் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டேன். நீ வந்து கிட்ட உட்கார்,
வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்கு.
இல்லைப்பா, ரொம்ப டல்லாக படிப்பு
நான் தான் எடுத்துட்டேன் பார். இந்த அதை குடி
முடியுமா?
குடி.
இந்த மகிழ்ச்சி ரெண்டு
ரெண்டு பேர்.
கேட்டதை வாங்கி தரேன்னா வர்றதை வாங்கி தரது இல்லையா?
சொல்லுங்க. கேட்குறேன்.
உன் தகப்பன் கேட்டதை வாங்கி தரேன்னா வாங்கி தரது இல்லையா? குடி. இருந்தாலும் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை, அதானே?
வருமானம் சார் கஷ்டமாக இருக்குது சார். என்னால் முடிஞ்சளவு சார் நான் செய்கிறேன்.
நான் தான் பதினோரு நாள் அதுக்கு மேலே எல்லாம் வழி கொடுத்துறேன், சரியா? நீ அதை பற்றி பயப்பட வேணாம். நீ கேட்டதை வாங்கி கொடுக்கணும்.
ஆ ஓகே சார்.
என் சகோதரன் சொல்லியிருக்கேன், அதுவும் காரணமாகத்தான், சரியா?
சரி சார். சரி சார்.
அதனால் கேட்டதை நீ வாங்கி கொடு. கொடுக்குற அளவுக்கு கருப்பசாமி வருமானத்தை கொடுத்துறேன், அதில் எந்த வித குழப்பம் கிடையாது.
சரி சரி.
நல்லபடியாக படிக்க வச்சு நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து எல்லாம் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்.
ரொம்ப சோர்ந்து போயிருக்கா ஒரு ஆக்டிவாகவே இருக்க மாட்டேங்குது.
நான் தான் இன்னையிலேருந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டேன்.
திரும்ப திரும்ப தூங்கிட்டே இருக்க, ப படிக்கிறது, தூங்குறது.
மறுபடியும் மைண்டில் நிற்க மாட்டேங்குது, மறதி மறதி அப்படி.
இன்றைக்கி நான் பார்த்துட்டேன், நீ அதை பற்றி பயப்பட வேணாம்.
சரி சார்.
சரியா? உன் மகனுக்கு உடல்நிலை சரியில்லை, அவன் எப்படி இருக்கான்?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ பரவாயில்ல சார், மருந்து கொடுத்தா நல்லா இருக்கு சார்.
சரியாயிட்டான்ல. அதனால் அந்த பிப்பு இருக்கா, தழும்பு இருக்கா இல்லையா, எல்லாம் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சிருவேன்.
இல்லை சார், இப்போ இல்லை, இப்போ இல்லை சார்.
அதே போல் உன் பிள்ளையும் சுறுசுறுப்பாக சரி பண்ணி கொடுத்து, அதே போல் உனக்கு எல்லாம் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். பகுதி சாப்பிட்டு பகுதி நாளைக்கு தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? கேட்டதை நீ வாங்கி கொடுத்துடணும்.
சரி சார்.
அதே போல் இன்னும் ஒம்பது மாத காலத்துக்கு கவனமாக இருக்கணும். இல்லாமல் இருந்தால் ஒரு பிளாக் மார்க் வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும்.
யார் பிள்ளையா?
ஆமாம், அதனால தான் நீ கேட்டதை நீ வாங்கி கொடுறமானேன்னு.
ஆ சரி சார், சரி சார்.
சரியா? உனக்கு வரும்படி கொடுத்துறேன். அதே மாதிரி நீ கவனமாக மட்டும் இரு. சரியா? அதே போல் நான் காப்பாற்றி கொடுத்து இன்னையிலேருந்து சுறுசுறுப்பாக பண்ணி கொடுத்தேன். இதை கொண்டு உன்னோட தொழில் செய்கிற இடத்துல வச்சிரு.
ஆர்டரில் கொஞ்சம் அப்பப்போ நிற்கிது, வர வேண்டிய ஆர்டர்லாம் நிற்கிது.
எல்லாம் இன்னையிலேருந்து நான் கொடுத்துட்றேன் போ.
வெளியில் வசூல் பண்ண பண்ண அப்படி நிற்கிது, வரமாட்டேங்குது.
நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் வரும்படியை கொடுத்து நல்லபடியாக இதுக்கு பஞ்சம் இல்லாமல் தர்றேன் போ. சரியா? அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. அதுக்குள்ளே வர்றதுக்குள்ளேயே நீ சொல்லுவ இப்போ பரவாயில்லப்பா அப்படின்னு.
சரி சார்,
அதே போல் நான் கருப்பன் காப்பாற்றி தரேன் போ.
சரி சார்.
சாமி மறுபடி பாண்டிய நகர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் வந்து உன்னோட இருப்பிடத்துக்கு வந்து ஒரு பதினோரு மணி நேரம் ஆச்சு. அப்போ தான் ஒடியாந்து வந்து பார்த்தேன். பார்த்ததில் இன்னும் பெருசாக எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் ஒரே கஷ்ட சூழ்நிலையாக இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு இருந்தாலும் ஆனால் நிம்மதி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான வாழ்க்கை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி நீ உன்னோட எதிர்பார்த்த மாதிரி எல்லார குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தணும். அதையும் ஒன்று சேர்த்து,
பசங்களும் சொல்லும்படியாக இருக்கணும், மருமகளும் இன்னும் வரல.
நான் அதைத்தான் சொல்கிறேன், ஒன்று சேர்த்தணும்னு.
மனசு வேதனையாக இருக்குது சாமி.
யாரை ஒன்று சேர்த்தணும்? யாரை ஒன்று சேர்த்தணும்?
சாமி தான் சேர்த்தோம் கருப்பு எல்லாத்தையும் பசங்களை மருமக்கள் பேரன்.
அதை யாரைய? முதல்ல மருமகளை தான் சேர்த்தணும்.
ஆமாம் சாமி.
மகள்லாம் பிரச்சனை இல்லை.
சரி.
அதனால் மருமக தான் போய் சீராடி உட்காந்துருக்கான்.
ஆமாம்
அதனால் எல்லாம் ஒன்று சேர்த்தி வச்சு நல்ல ஒரு வரனை நானாக தொலாவி அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி தொழிலும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து நிம்மதியாக உனக்கு கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன்.
ஆமாம். மேலே கம்பெனியே அடுத்த மாதம் எப்படி வைக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க சார்.
நான் தான் பண்ணித்தரேன்ட்டேனே தொழில் அப்படின்ட்டேன்.
பண்ணி
அதனால் தொழில் பண்ணி கொடுத்தா நீ பார்த்துக்க.
சரி
நான் தான் இன்னையிலேருந்து அமைச்சு தரேன்டாமான்ட்டேன்.
சரி.
இன்னைக்கு அதை தான் நான் சொல்லிட்டேன். அதை பற்றி கவலையே பட வேணாம்.
மகனுக்கு மகனுக்கு சீக்கிரம் ம வரவும் வரணும் சாமி.
கம்பெனியில் கொண்டுட்டு போய் எல்லாம் வந்துடும். இப்போ தான் நீ கேட்காமலே எல்லாமே இப்போ சொல்லியாச்சு.
இப்போ அமௌ அமௌண்ட்டு தரவர் ஏழு லட்சம் கொடுக்குறது ஃபோன் ஃபோனே எடுக்க மாட்டேங்குது
வரணும் அமைச்சு கொடுத்து தொழில் அமைச்சு கொடுக்குறேன்ட்டேன். உப்பா அது ஒன்று மட்டும்தான் பெண்டிங்.
சாமி.
சரியா? கல்யாணத்துக்கும் தை பிறந்ததையும் உனக்கு தேடி வரும்.
ஆ சரி
அதே போல் வேலைக்கும் தை அஞ்சாம் தேதிக்கு மேலே அதுவும் ஆள் அமைஞ்சிடும்.
சரி.
அதனால் நீ முயற்சி பண்ணலாம். அதை பற்றி கவலையே பட வேணாம்.
மருமகன் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறான் சாமி.
மருமக எட்டி கூட பார்க்க மாட்டேங்குது.
நான் தான் சொல்லிட்டேன், நீ நீ மருமகளை கூப்பிட வேணாம், நானாக உனக்கு கூப் நானாக உனக்கு கொண்டாந்து சேர்த்திடுவேன்.
மகன் போகிறான். சரி, கூப்பிட்றதில்ல. நீங்கள் சொன்னாப்புல கூப்பிட்றதில்ல. சரி சரி சாமி,
அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். என்னோடய சாம்பலும் கூட நீ கொடுக்க வேணாம்.
கொடுக்குறேன்.
தானாக வர வைக்கிறனாலேயே நீயே பார்ப்ப.
சரி சார்.
சரியா? நான் கருப்பு உருவாக்கி தரேன். இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, நல்லபடியாக சேர்த்தி கொடுத்துட்றேன் நான்.
மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது.
இதை கொண்டுட்டு போய் நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது சாமி.
அதனால இந்த குழப்பம் இன்னையிலேருந்து நான் சேர்த்து ரெடி பண்ணி தரம்போ.
தீர்த்து வைங்க சாமி, தீர்த்து வைங்க.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டேன். பணத்துக்கு மட்டும் உனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு சொல்கிறேன், என்னை வந்து பார்த்துட்டு போ ஞாயிற்றுக்கிழமை.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி உசிலம்பட்டி வச்சு நான் வந்து பட்டாசுக்கு லைசன்ஸ் வேணும், எனக்கு வந்து பட்டாசுக்கு லைசன்ஸ் வேணும், லைசன்ஸ் வேணும். அதனால் கேன்சல் ஆகி போச்சு அந்த லைசன்ஸை. கருப்பசாமி பழைய லைசன்ஸ் மறுபடியும் அதை போட்டு கொடுக்கணும். நீ ஏறுறமானே.
வேறு
அதே போல் பட்டாசு லைசன்ஸ் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? உன்னை போய் பேசிட்டு வர சொன்னேன்.
போனேன். லாஸ்ட்டாக டி டிப்டி தாசில்தாரை பார்த்தேன். அவர் என்ன பொறுங்க, உங்களை சாமி எந்த அதிகாரி உங்களுக்கு இது பண்ணாரோ அந்த ஆள் பத்து நாளில் மாறி போயிடுவார், அப்புறம் பேப்பர் அனுப்புகிறேன் அப்படின்னு. டிஎஸ்பி டிரைவரு செஞ்சு கொடுக்குறோம், இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு வாங்க. இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒன்று இது
நான் தான் உனக்கு அன்றைக்கி என்ன சொல்லிட்டேன், உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஒருத்தர் நான் அதிகாரியை மாற்றினா மட்டும்தான் லைசன்ஸ் வாங்க முடியும். அதனால் அதுக்கு உண்டான முயற்சி நான் கருப்பசாமி எடுத்துட்றேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம். சரியா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உனக்கு அந்த லைசன்ஸ் வாங்கி பழைய லைசன்ஸே உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். இரண்டாவது மகனுக்கு ஒரு லைசன்ஸ் பார்த்துட்ருக்கோம், அப்படி தானே? உன்னோட தகப்பனுக்கா? அதனால் அந்த லைசன்ஸும் ரெண்டு லைசன்ஸும் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம்டாமானு. சரியா? மறுபடி என்ன பண்ணுற அப்படின்னா, வர்ற பௌர்ணமிக்குள்ளே இன்னொரு டைம் நீ போய் பேசணும்.
சரி சார்,
சரியா? நீ பேச வேணாம், நான் கொடுக்குற கனியை வச்சுட்டு நீ உள்ளே போனேனால அதுக்குண்டான பதில் தேடி ரெண்டு பேர் வந்து சொல்லுவேன், இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு தகுந்த பதில் கொடுத்து பழைய லைசன்ஸ் உனக்கு நான் போட்டு கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றமும்
இன்ஸ்பெக்டர் தான் சரி பண்ணேன்.
நான் தான் சொல்லிட்டேனே. அதுக்கு மட்டும் இருந்து பார்த்துட்டு பேர் எழுதி கொடுத்துட்டு போ.
சரிங்க.
சரியா? நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உனக்கு அதே லைசன்ஸ் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இப்போ பேர் எழுதி படியில் வச்சுட்டு போயிடும். சரியா? உனக்கு யார் யாரை மாற்றணும் அத்தனை பேர்த்தையும் உனக்கு மாற்றி ஆக மொத்தம் யாரை மாற்றுறமோ மாற்றலையோ உனக்கு லைசன்ஸ் வரணும், அவ்வளோதானே.
ஆமாம்
அதனால் உன் அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணிட்டேன்.
ஆமாம்
இருந்துச்சா இல்லையா?
ஆமாம்
எவ்வளோ நாளாக வச்சிருந்த லைசன்ஸு?
நாற்பது வருஷமாக
அப்படி இருந்ததை கேன்சல் பண்ணிட்டேன். அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்து உனக்கு நல்லபடியாக அதே போல் கருப்பசாமி அதே லைசன்ஸ் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். இன்னொரு லைசன்ஸு பட்டுக்கு அதையும் உனக்கு வாங்கி கொடுத்து நல்ல வழியாக தொழில் ஓட்டி கொடுத்து அவமானத்துக்கு தகுந்த மாதிரி கருப்பசாமி தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி உருவாக்கினா போதுமா?
என்னால் எதுவுமே செய்ய முடியல. காலை கட்டி போட்டது மாதிரி ஒரு ஒரு ஆஃபீஸரை போய் பார்க்கனாலும் மலைப்பாக இருக்குது. அந்த கட்டடம் கட்டியிருக்கேன் புரிய தரத்தில், அதில் அவனுக்கு லைசன்ஸ் வேணும். அதில் பக்கத்தில் இருக்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், காம்பவுண்ட் சுவரை கட்ட விடாமல் அந்த இடத்துக்குலாம் போக விட மாட்டேங்குது.
நான் தான் இப்போ கனி கொடுக்குறேன்டாமானே. இதை வந்து இதை பிடி கிட்டவா, இதை வந்து என்ன பண்ணுற, கொண்டுட்டு போய் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரிங்க
சரியா? இதை கொண்டுட்டு போய் லைசன்ஸுக்கு போய் பார்க்குறது, வர்ற பௌர்ணமிக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு போய் பார்த்துட்டு வந்துடணும்.
சரி.
சரியா? பார்த்துட்டு வந்து அப்படின்னாலே உனக்கு நல்ல பதில் வர்ற பௌர்ணமிக்குள்ளே இப்போ வந்த மாதிரி இன்னொரு பதில் வந்துடும். அதே போல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி அந்த லைசன்ஸ் வாங்கி கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய்
வேலைக்கு
சொல்லி முடிச்சிடறேன்.
சரி சரி.
மொதல் இதை முடிச்சிரு, அதனால் அதை முடிச்சிரு. அதே மாதிரி மகனுக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் அந்த லைசன்ஸுக்கும் நீ ஏற்பாடு பண்ணு. அதை கையில் வச்சுட்டு போன அப்படின்னால எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ ஒன்றும் பயப்பட வேணாம். உனக்கு படித்த படிப்புக்கு வேலை வேணுமா?
இல்லை, கவர்மெண்ட் வேலை, பேங்க்கு.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
அதான்.
படித்த படிப்புக்கு வேலை வேணும், அதனால் தொலைவிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
ஓடி போய் காலில் விழுந்துட பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அந்த வேலையை அமைச்சு கொடுத்துடலாண்டாமானே, அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுமையாக இருக்கணும். சரியா? நீ அதுக்கு ட்ரை பண்ணலாம், உனக்கு அந்த வேலை போட்டு கொடுத்துட்றேன். சரியா? நீ எனக்கு ஒரு மாலையம் பாட்டில் மட்டும் வேணும். எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்?
எப்போன்னு சொன்னீங்கன்னா
எப்போன்னு சொல்லுங்கள்.
எனக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கொண்டுட்டு வா. சரியா?
மாலை மாற்றம்.
கொண்டு வந்து கொடு. நீ நினச்ச மாதிரி உனக்கு டைம் கொடுத்துட்றேன். அந்த டைமுக்குள்ளே உனக்கு வேலையை போட்டு கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலையே பட வேணாம். நீ கேட்ட வேலை உனக்கு கிடச்சிரும். போ, தைரியமாக போனால் கூட வரும்போ. கருப்பசாமி மறுபடி coimbatore போயிடுச்சு. சரிப்பா, எனக்கு என்னோடய மகன் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி வச்சு என் மகளையும் ஒன்று சேர்த்தி வைக்கணும், என் மகனும் நல்லபடியாக கேட்கணும். அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டோம். நீ உட்கார், கூப்பிட்றேன்.
சரி சார், சொல்லி
அதையும் முடித்து கொடுத்துருண்டாமானே. இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணிடலாம்.
ஏழாந்தேதி அது வாய்தா தந்துருக்கு.
நான் அமைச்சு தரேன். முதல்ல என் மகன் தான் சொன்னபடி கேட்கணும், அதுதானே? அதனால் மகனை சொன்னபடி கேட்க வச்சு நல்லபடியாக அவனையும் மனுஷனை மாற்றி சகோதரியை ஒன்று சேர்த்தணும். சேர்த்தணுமா இல்லையா? சேர்த்தி அந்த இடத்துல உள்ள கேஸ் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். நீ வாய்தாவுக்கு போகணும். ஒரு மூணு வாய்தா தான், நாலாவது வாய்தாவுக்குள்ளே உனக்கு உனக்கு சாதகமாக அமைச்சு தரம்போ.
ஏழாந்தேதி வாய்தா.
உனக்கு நான் அமைச்சு தந்துடுறேன். அதை பற்றி நீ ஒன்றும் பயப்பட வேணாம். சரியா? அதே மாதிரி மகனுக்கு இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு எதுவும் பேச வேணாம்னு நான் சொன்னேன். அதுக்குள்ளே எதுக்கு அவசரப்பட்டு கேட்டேன்?
நாக்கெல்லாம் பேச சாமி, அவனாக தான் பேசுகிறான்.
அதனால் நீ கேட்ட கேட்டதுனால அவன் ஒத்துக்க மாட்டேன்றான்.
நான் கேட்கவே இல்லை சாமி, அவன் தான் பேசினேன். அவன்
நான் அதுதான் மூணு மாதத்துக்கு நீ கேட்க வேணாம். சரியா? நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். அவனே கூப்பிட்டு ஒன்று சேர்த்தி வச்சிருவேன்.
ஆமாம் சாமி, அந்த மாப்பிள்ளை பையனையும் கூப்பிடணும், அவன் தான் போகணுங்கிறான்.
அப்போ அவளை கூப்பிட்டு அவனை கூப்பிடணும்ல. உனக்கு நான் ஒன்று சேர்த்தி வச்சுறேன், கவலைப்படாமல் இரு. கிட்டவா மூணு முடிஞ்சு நாலாவது வயதாலும் உனக்கு கேஸ் பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்றேன்.
உடம்பு எல்லாம் ஒரே வலி சாமி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன்.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம்.